Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் பிஎட் செகண்ட் செமஸ்டரில் school management and administration சப்ஜெக்டில் unit 1 மேலாண்மை என்பதன் கருத்தாக்கம் மற்றும் பொருள். இது வந்து எப்படி கேட்பாங்கன்னா, மேலாண்மை பற்றி எழுதுங்கன்னு கேட்டாங்கன்னா அதனோட பொருளும் வரையறையும் எழுதிட்டு தான் அதை பற்றி எழுதணும். வினைச்சொல்ல மேனேஜ் இத்தாலி வார்த்தையான மேனேஜரில் எழுந்து வந்தது. இதற்கான பொருள் பணியாளர்களையும் கருவிகளையும் கையாளுதல். பணியாளர்களை அவங்க வேலை செய்கிறவங்க, அவங்க கருவிகளை அவங்க யூஸ் பண்ணுற கருவி, திங்ஸ் எல்லாமே கருவிகள். இதை வந்து கரெக்டாக ஒருங்கிணைக்கிறது தான் அந்த மேலாண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலாண்மை கருத்தாக்கம் பீட்டர் ஹெப் ட்ரெக்கர் என்பவரின் விரிவுபடுத்தினார். இது 1 மார்க்கில் கேட்கலாம். மேலாண்மை என்பது ஒரு அமைப்பில் உள்ள பொருள்சார் வளத்தையும் மனித வளங்களையும் திட்டமிட்டு ஒருங்கமைத்து ஒவ்வொரு உட்பிரிவையும் முழுமையாக செம்மைப்படுத்துவதாக இயங்கி வைத்து அந்நிறுவனம் அடைய எண்ணியுள்ள குறிக்கோள்களை குறைந்த செலவில் முழுமையாக அடைய செய்தல். அதாவது என்ன மேலாண்மை அப்படின்னா ஒரு கல்வியோ இல்லைன்னா எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, அதில் பொருள் வளம் அந்த திங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா. ஒரு இப்போ நான் டீச்சர்ஸ் சொன்னேன்னா டீச்சர்ஸ் என்ன யூஸ் பண்ணுவாங்க, பேனா, பென்சில், பேப்பர் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க, அது திங்ஸு. இப்போ மனித வளம்னா ஆசிரியர்கள். இப்போ வந்து இதெல்லாம் வந்து ஒன்றா வந்து ஒருங்கிணைச்சிக்குவாங்க. அது எப்படின்னா குறைந்த செலவில் வந்து முழுமையாக வந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ரன் பண்ணுவாங்க அந்த நிறுவனத்தை. அதுதான் மேலாண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மேலாண்மை என்பது ஒரு நிறுவனத்தில் உள்ள நிர்வாகி குறிக்கோள்களையும் இலக்குகளையும் அடைய முன்னெடுத்து வைக்கும் அனைத்து பணியுமே மேலாண்மை ஆகும். மேலாண்மையில் என்னென்ன பண்ணணும்னா வந்து திட்டமிடணும், அடுத்தது வழிகாட்டணும், தகவல் தொடர்பு வளங்கள், பொருட்சார் வளங்கள், நிதி வளங்கள், ஒருங்கமைத்தல், இது எல்லாம் செய்யணும். இப்போ என்னத்துக்காக நம்ம வந்து ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிடணும். அதுக்கு என்னென்ன வளங்கள் தேவை, பொருள்சார் வளங்கள் தேவை, நிதி வளங்கள்னா நமக்கு பணம் தேவை, ஒரு நிறுவனத்தை ரன் பண்ணுறதுக்கு பணம் தேவை. அப்போ ஒருங்கமைக்கணும், வழிகாட்டணும், தகவல் தொடர்பும் இருக்கணும். இது மாதிரி எல்லாமே கலந்தது தான் அந்த மேலாண்மை. ஆகியவை கண்காணித்து தொடர்ச்சியாக செய்யும் செயல்பாடு ஆகும். மேலாண்மை என்பது வரையறைகள். மேலாண்மை வந்து யார் வரையறுச்சிருக்காங்கன்னா எப் ட்ரெக்கர் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. மேலாண்மை என்பது பணிகளையும் பணியாளர்களையும் நிர்வகிக்கும் பல்நோக்கு கொண்ட ஒரு உறுப்பாகும். அதாவது பணியாளர்களையும் வேலையும் சேர்த்து செய்கிறது தான் ஒரு மேலாண்மை அப்படின்னு சொல்கிறாரு. மேலாண்மையின் குறிக்கோள்கள்: நிறுவனம் இணக்கமாகவும் திறம்படவும் இயங்கச் செய்தல், நிறுவனத்தின் கொள்கைகளை விதிகளையும் நெறிமுறைகளையும் உருவாக்குதல், நிறுவனத்தில் அனைத்து நிலையில் உள்ளோர் பொறுப்புகள், அதிகாரம், உரிமை, பணிகளை வரையறை செய்தல், வேலைக்கு ஏற்ற தகுதியான பணியாளர்களை நிர்ணயித்து நிர்வாகத்தை திறம்பட இயங்கச் செய்தல். இப்போ எப்படி ஒரு நிர்வாகம் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, அதுக்குன்னு ரூல்ஸ் இருக்கணும், கொள்கைகள் இருக்கணும். இதுதான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்கைகள், நெறிமுறைகள்லாம் உருவாக்கணும். அது எப்படி வந்து இருக்கணும்னா ஒவ்வொருத்தருக்கும் தேவையான பொறுப்புகள், அதிகாரம், உரிமைகள், பணிகள்லாம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வேலைக்கு தகுந்த மாதிரி, இப்போ டீச்சர்ஸ்னால் டீச்சர்ஸ் ஸ்கில்ஸ் இருக்கிற ஒரு நபரை தான் அந்த டீச்சர்ஸ் வேலை கொடுப்பாங்க. அந்த மாதிரி வேலைக்கு ஏற்ற தகுதி உடையவங்களை வந்து வேலைக்கு அமர்ப்பாங்க. மேலாண்மையின் பண்புகள். மேலாண்மை என்பது ஒரு செயல்பாடு. மேலாண்மை என்பது ஒரு நோக்கங்கள் கூடிய செயல்பாடு. மேலாண்மை என்பது ஒரு சமூக செயல்பாடு. மேலாண்மை என்பது அறிவியல், கலை ஆகிய இரண்டும் சேர்ந்ததாகும். மேலாண்மை என்பது மற்றவர்களை கொண்டு வேலைகளை செய்து முடித்தல். மேலாண்மை ஒரு உயர் தொழில் போன்றவையெல்லாம் மேலாண்மையோட பண்புகள். அது ஒவ்வொன்றும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேலாண்மை என்பது ஒரு செயல்பாடு. மனித வளம் மற்றும் ஏனைய பொருட்சார் வளங்களை திறம்பட பயன்படுத்துவது தொடர்பான ஒரு செயல்பாடு மேலாண்மை ஆகும். இப்போ டீச்சர்ஸ்ன்னு நினச்சிங்கன்னா அந்த போர்டு ஆஃபீஸில் யூஸ் பண்ணி ஒரு மனிதன்னா அந்த ஆசிரியர் அதெல்லாம் யூஸ் பண்ணி தானே ஒரு சப்ஜெக்டை நடத்த முடியும். அதை தான் சொல்கிறாங்க. மேலாண்மை என்பது ஒரு நோக்கங்கள் கூடிய செயல்பாடு. எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, அதுக்குன்னு தனியாக வந்து குறிக்கோள்கள்லாம் இருக்கும் இல்லையா? அதை வந்து அந்த குறிக்கோளில் எப்படியெல்லாம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது தான் அந்த மேலாண்மையோட செயல்பாடு. மேலாண்மை என்பது ஒரு சமூக செயல்பாடு. ஏன் இதை சமூக செயல்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க? அனைத்து வணிக நிறுவனங்களும் மனிதர்களை கொண்டே கட்டமைக்கப்படுவதால் அவை அனைத்துமே சமூக நிறுவனங்கள் ஆகும். ஏன்னா எல்லாமே எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு மனிதன் தான் செய்ய முடியும். பட் மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, டீச்சர் எஜுகேஷன் துறையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே அந்த மனிதர்கள் தான் வேலை செய்கிறாங்க. அப்போ அத்தனை நிறுவனத்துலேயும் இருக்கிறது தான் அந்த மனிதர்கள் வந்து சமூக நிறுவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறுவன மேலாண்மை அப்படின்னா கட்டுப்படுத்துதல், ஊக்கப்படுத்துதல், ஒருங்கமைத்தல் இதெல்லாம் செய்யணும். மனிதர்களை கட்டுப்படுத்தவும் ஒருங்கிணைத்தவும் மற்றும் ஊக்கப்படுத்துதல் வேண்டும். மேலாண்மை என்பது அறிவியல், கலை ஆகிய இரண்டும் சேர்ந்ததாகும். கோட்பாடுகள் அறிவுக்கு துணையாகவும் அதனை முழுமைப்படுத்துவதாகவும் செயலறிவு விளங்கிட வேண்டும். அதாவது என்ன சொல்கிறேன்னா, அதுக்குன்னு ஒரு நிறுவனம்னா அதுக்குன்னு கோட்பாடு, குறிக்கோள்கள், நோக்கங்கள்லாம் இருக்கும். அதை வந்து முழுமையாக அடையிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலாண்மை என்பது மற்றவர்களை கொண்டு வேலைகளை செய்து முடியும். ஒரு மேலாளர் எந்த ஒரு வேலையையும் தானே செய்வதில்லை. அவர் அந்த வேலையை மற்றவர்களை கொண்டு மற்றவர்களுடன் சேர்ந்து அல்லது மற்றவர்களை மூலமோ செய்து முடிக்கின்றனர். ஸ்கூலில் பிரின்சிபல் சார் இருப்பார் இல்லையா, அவர் வந்து ஆசிரியர்களை வந்து வேலை வாங்குறாரு. அதுக்கு வந்து இதை உதாரணமாக வச்சுக்கோங்க. மேலாண்மை ஒரு உயர் தொழில். இந்த நவீன காலத்தில் மேலாண்மை அங்கீகரிக்கப்பட்ட உயர் தொழில்களைப் போலவே ஒரு உயர் தொழில்நுட்பம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா, பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.